உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. டெபாசிட்டு வாங்கிட்டியா, உனக்கு டெபாசிட்டே கிடைக்காது, டெபாசிட்டு கூட வாங்க மாட்டேன் போகிற டெபாசிட்டே வாங்காமல் இருக்கிற கட்சி அதுக்கு ஒரு ஓட்டான ஒரு கேள்வி வரும். ஓகே, டெபாசிட்டு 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 இந்த டெபாசிட்னா அப்படின்னா என்ன? டெபாசிட்டை ஏன் வந்து எல்லோரும் வாங்கி அவங்க கேட்குறாங்கன்னா பார்க்குற ஒன்றும் கிடையாது. டெபாசிட்னா என்ன? ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒரு தொகுதியில் ஒரு ஒரு லட்சம் வாக்காளர் இருக்காங்கன்னு வைங்களேன். அந்த ஒரு லட்சம் வாக்காளர்கள் ஆறு பங்காக பிரிப்பாங்க. அந்த ஆறில் ஒரு பங்கை வாங்குறாங்க வந்து வாங்கினா அவங்க வந்து டெபாசிட் ஒரு லட்சத்தை ஆறால் வகுத்து அந்த ஆறு எவ்வளோ வருது ஓட்டு, அந்த ஓட்டை அவங்க வாங்கணும். அவங்க சப்போஸ் அதை வாங்கிட்டா அவங்க டெபாசிட் வாங்கினா அந்த டெபாசிட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு கட்டுவாங்க. எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு எவ்வளோ, எம்பி எலெக்ஷனுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து திருப்பி வித்ட்ரா பண்ணிடுவாங்க. யாருன்னா தேர்தல் ஆணையம் வந்து அந்த ஜெயிச்ச அந்த டெபாசிட்டு வாங்கினதை திருப்பி கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து டெபாசிட்டு வாங்கிட்டியா டெபாசிட்டு வாங்கிட்டியான்னு சொல்கிறாங்க. யாருமே எல்லோரும் டெபாசிட் வாங்கிட்டியா டெபாசிட் வாங்கிட்டியா டூ கே கிட்ஸுக்கு தெரியாமல் இருக்குது. அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் அந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ டெபாசிட்டுன்றது இதுதான் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.